வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்திய பங்குச்சந்தை ஒரே ஏற்ற இறக்கங்களா இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஓவராலா இப்போ மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? இந்த ட்ரெண்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் சார்?
லைக் மார்க்கெட்டு ஒரு நாள் ஏறுது, ஒரு நாள் இறங்குது, இதுதான் போயிட்டு இருக்கு. பல இஷ்யூஸ் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். U S tariff and you know other major items. But having said that also இந்தியாவில் வந்து நம்ம நிறுவனங்களினுடைய ஏர்னிங்ஸ் எதிர்பார்த்த அளவு பிக்கப் இல்லை. ஜென்ரலாக ஒரு ஹையர் வேல்யூவேஷன்ல இருக்கு பங்குகள் பூரா. பட் ஆனால் இன்னும் ஏர்னிங்ஸ் வந்து எதிர்பார்த்த அளவு க்ரோத் கிடையாது. They have growth, but எதிர்பார்த்த அளவு எதிர்பார்க்கிற அளவு க்ரோத் கிடையாது. ஸோ அதனால அதுவும் ஒரு அச்சமா இருக்கு. அல்டிமேட்லி ஏர்னிங்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா Trump or no Trump market will go up. But ஏர்னிங்ஸும் ஒரு ஸ்லக்கிஷாக இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து ஏற்ற இறக்கமா இருக்கு. எங்கேயும் மூவ்மெண்ட் இல்லை. லாஸ்ட் ஒன் இயர் பெரிய ரிட்டர்ன் கிடையாது. ஸோ இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்படித்தான் இருக்கும் அன்டில் ஏர்னிங்ஸ் டேர்ன்ஸ் குட்.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் கோல்டு மார்க்கெட் கோல்டு மார்க்கெட் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய ரேலி இருந்ததை பார்த்தோம். ஆனா இப்போ கொஞ்சம் ஸ்டெடியா மார்க்கெட் வந்து ஏறிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஓவராலா கோல்டு மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
அதான் கோல்டும் சமீபத்தில் வந்து கோல்டு ஆர் சில்வர் நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் எடுத்துக்கிட்டீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒன் டூ மந்த்ஸ்ல வந்து ஒரு பெரிய அளவு ஏற்றம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்தியாவில் வந்து you know at this point of time எல்லா அசட் கிளாஸஸுமே ரிச் வேல்யூவேஷன்ல இருக்கு. கோல்டும் rich valuation, silver rich valuation, real estate ரிச்சா இருக்குது, ஈக்விட்டி மார்க்கெட் ரிச்சா இருக்குது. பாண்ட்ஸ்ல இப்போதைக்கு அதிக பணம் பண்ண முடியாது. ஸோ எல்லா சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ரிச்லி வேல்யூட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால at this point of time வந்து நீங்கள் வந்து you have to tread with caution for investments ஜென்ரலாக.
இப்போ ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை நியூட்ரலா மெயின்டைன் பண்றதா இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்ல சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கில்ட் ஃபண்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய டிபேட்டா போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்கா இந்த கில்ட் ஃபண்ட்ஸ்னா என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது, இதுல இருந்து நமக்கு எப்படி ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது சார்?
கில்ட் ஃபண்டுகள் அப்படின்னு நம்ம சொல்லையில வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செக்யூரிட்டிஸ், அரசாங்கம் வந்து தனது செலவுகளுக்கு பற்றாக்குறைக்காக கடன் வாங்குறாங்க. மக்கள்கிட்ட இருந்து, நிறுவனங்கள்ட்ட இருந்து, வங்கிகள்கிட்ட இருந்து கடன் வாங்குறாங்க. அது அந்த கடன் பத்திரத்தை தான் வந்து நம்ம கில்ட்னு சொல்றோம். ஏன்னா ஒரு காலத்துல வெளியிடையில வந்து சுத்தி ஒரு கோல்டன் கலர்ல அந்த பாண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு அதை கில்ட் செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறோம், கில்ட் செக்யூரிட்டிஸ்ன்னு சொல்றோம். உலகம் பூரா கில்ட் செக்யூரிட்டிஸ்ங்கிறாங்க, அல்லது சாவரின் பாண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அரசாங்கம் இது வந்து அரசாங்க கடன், அரசாங்க கடன் வாங்கி, ஏன்னா இப்போதைக்கு அரசாங்கத்திட்ட போதிய அளவு வருமானம் இல்லை எந்த அரசாங்கத்திட்டையும் ஜென்ரலாகவே. ஆனா அவங்களுடைய வளர்ச்சிக்கு வளர்ச்சி நிதிகள் வந்து அதிகமா தேவைப்படுது அப்படிங்கெல்லாம் அவங்க கடன் வாங்கித்தான் ஆகணும். கடன் வாங்கி அதை இன்ட்ரெஸ்டா பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அரசாங்கம். அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கடன் வந்து குறைவான வட்டி விகிதத்துல கிடைக்கும். ஆஸ் we speak ஒரு ஆறரை பர்சன்ட் ரேஞ்சில் அவங்களுக்கு கடன் கிடைச்சிக்கிட்டு இருக்கு அரசாங்கத்துக்கு. இதற்கு முன்னால ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த கில்ட்டு இந்த கில்ட் செக்யூரிட்டிஸ்ல மட்டும், கில்ட் பத்திரங்கள்ல, அரசாங்க பத்திரங்கள்ல மட்டும், மெயினா வந்து நம்ம அரசாங்க பத்திரம்னு சொல்றது இந்தியாவில் வந்து மத்திய அரசாங்க பத்திரத்தை தான் சொல்றோம். ஸ்டேட் கவர்மெண்ட் லோன்ஸை வந்து நம்ம ரொம்ப சொல்றது இல்லை, அதை செப்பரேட்டா சொல்றோம். ஏன்னா எஸ்ஜிஎல்னு சொல்லுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் லோன்னு. நம்ம கில்ட்னு சொல்றது மேஜரா வந்து மத்திய அரசாங்க கடன்களை தான். ஸோ மத்திய அரசாங்க கடன்கள் வந்து கம்பேரிட்டிவ்லி ரேட்டிங் வந்து ஹையர். ஏன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை வந்து மாநில அரசாங்கங்களோட விட பெட்டரா இருக்கும், ஆல்வேஸ் ஜென்ரலா இருக்குது. That is the reason. So இப்போ இந்த கில்ட் ஃபண்டுகள் வந்து இந்த கில்ட் கில்ட் செக்யூரிட்டிஸ்ல மட்டும் முதலீடு செய்யும், அரசாங்க கடன் பத்திரங்கள்ல மட்டும் முதலீடு செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டுகளுக்கு பெயர் கில்ட் ஃபண்டுன்னு பேரு. அதுலேயும் வெவ்வேறு கேட்டகரிஸ் இருக்கு. ஷார்ட் டியூரேஷன் கில்ட் ஃபண்ட்ஸ் இருக்கு, லாங் டியூரேஷன் கில்ட் ஃபண்ட்ஸ் இருக்கு, ten year constant maturity gilt funds இருக்கு. அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு சப்டிவிஷனாக அதை பிரிக்கலாம் நம்ம.
ஓகே, கில்ட் ஃபண்ட்ஸ்னா இந்த அரசாங்கத்தினுடைய கடன் பத்திரங்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை கட் பண்ணும்போது நம்ம யூஸ்வலா பேங்க்ல ஒரு லோன் வாங்குறோம் அப்படின்னா அது நமக்கு எப்படி இம்பாக்ட் ஆகுது, நமக்கு எப்படி இஎம்ஐல இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுது அப்படிங்கறதெல்லாம் பாக்குறோம். ஆனா இந்த ரெப்போ ரேட் அப்படிங்கிறது கில்ட் பாண்ட்ஸ்ல எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகும் சார்?
சரி, ஜென்ரலா வந்து இப்போ இந்த இந்த அரசாங்க பத்திரங்கள் எல்லாமே பங்குகளை போல மார்க்கெட்ல ட்ரேட் ஆகுது. ஆக்டிவ் பையிங் அண்ட் செல்லிங் நடக்கும் இதுல. ஸோ இப்போ ஆக்டிவ் பையிங் அண்ட் செல்லிங் நடக்கையில் நான் இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ இப்போ ரைட் now August, நம்ம செப்டம்பர்லேயோ அக்டோபர்லேயோ அரசாங்கம் வந்து வட்டி விகிதத்தை குறைக்கலாம் அப்படின்னு சந்தைக்கு தெரிய வந்துச்சுன்னா அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இன்னைக்கே தெரியும் மார்க்கெட்ல. அஹெடா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் நாலு மாசம் அஹெடாவெல்லாம் பொசிஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுடைய அரசாங்கத்தினுடைய வரவு செலவை பார்க்கையில அவங்களுக்கு கரெக்டா தெரியும், அல்லது ரிசர்வ் பேங்கினுடைய பாலிசியை பார்க்கையில அவங்களுக்கு கரெக்டா தெரியும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த ரேட்ஸை குறைக்க போறாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க போறாங்க அப்படின்னு தெரியும், குறைக்கணும் அப்படின்னு தெரியும். ஸோ அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அஞ்சு மாசத்துக்கு முன்னாலே ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாம் ஷார்ட் டேர்ம் பேப்பரை வித்துட்டு லாங் டேர்ம் பேப்பர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. லாங் டேர்ம்னா இருபது வருஷ கடன், முப்பது வருஷ கடன், நாற்பது வருஷ கடன் அதை வாங்குவாங்க. ஏன்னா இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைய போகுதுன்னா நீண்ட நாள் கடன் பத்திரங்களை தான் வாங்குவாங்க, அதுல லாபம் அதிகமா கிடைக்கும்.
இன்ட்ரெஸ்ட் கூட போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் பேப்பர்ஸை போய் வாங்குவாங்க. ஜென்ரலாக one year two year maturity உள்ள பேப்பரை அவங்க போர்ட்ஃபோலியோவில் எனிவே அவங்க வச்சுக்கணும். பட் ஆனால் அதை வந்து ஷார்ட் டேர்மாக லாங் டேர்மாக டிசைட் பண்ணுறது மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆக போகுது அப்படிங்கிறது. ஸோ அதனால இப்போ நீங்கள் கில்ட் செக்யூரிட்டிஸில் முதலீடு பண்ணக்கூடியவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் குறைஞ்ச பிறகு போய் முதலீடு பண்ணுறது வேஸ்ட்டு. குறைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே போய் நம்ம முதலீடு செஞ்சால் இன்ஸ்டெட் ஆஃப் ரெகுலராக ஒரு ஆறரை பர்சன்ட் ஏழு பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஒம்பது பத்து பதினொன்று கிடைக்கும்.
ஓகே. ஆனா இதோட ரிட்டர்ன்ஸ் எடுத்து கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆல்ரெடி ஹண்ட்ரட் பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணிருக்காங்க. ஆனாலும் கூட நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டியை கம்பேர் பண்ணும்போது ரிட்டர்ன்ஸ் ரொம்ப குறைவா இருக்கு, மியூட்டடா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு என்ன காரணங்களா இருக்கும் சார்?
அதான் இப்போ இது வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் லா சிலைக்கு கில்ட் ஃபண்டுகளில் நீங்கள் போட்டுட்டு லாங் டேர்ம் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஓகே, எனக்கு ஒரு ஆறரை ஏழு பர்சன்ட் கிடைச்சிடும் அப்படின்னு உறுதியாக இருக்கலாம். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். சில சமயம் கோவிட் டயத்தில் போட்டவங்களுக்கு அஞ்சரை பர்சன்ட் தான் கிடைச்சிருக்கு இன்னைக்கு வரைக்கும். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் டயத்தில் அவங்க போட்டிருந்தாங்கன்னா, ஏன்னா கோவிட் டைம் அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஏற ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஆல்ரெடி குறைஞ்சி குறைஞ்ச நிலைமையில போய் வாங்கினவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவாக தான் கிடைக்கும். இப்போ கில்ட் ஃபண்ட் எப்போ வாங்கணும்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருக்குல்ல மார்க்கெட்டில், அந்த டயத்தில் போய் அவங்க வந்து நம்ம கில்ட் ஃபண்டையோ இல்லை கில்ட் செக்யூரிட்டிஸையோ வாங்கினா தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைய ஆரம்பிச்ச பிறகு நமக்கு வந்து லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். அப்படி ஸோ நீங்கள் லாங் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ரிட்டர்ன் தான் இருக்கும். இது வந்து நீங்கள் அதிக லாபம் வேணும்னா exit and entry time, entry and exit time வந்து முக்கியம். ஸோ அந்த ப்ராப்பர் பீரியட்ல போனா தான், ப்ராப்பர் பீரியட்ல உள்ள நுழைஞ்சு வெளியில வந்தா அதிக வருமானத்தை பார்க்கலாம்.
சார், அப்போ லாங் டியூரேஷன் பாண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல ரெப்போ ரேட்டோட இம்பாக்ட் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இருக்காதா?
பெரிய அளவுல இருக்கும்,
ஓகே ஓகே
பெரிய அளவுல இருக்கும். இது என்னன்னா எல்லாத்தையும் இங்கிலீஷ்ல வந்து ஒன்று சொல்லுவோம், ஃப்ரண்ட் எண்டிங்னு சொல்லுவோம்.
ஓகே
ஃப்ரண்ட் எண்டிங்னா என்னன்னா அது வரப்போறதுக்கு முன்னாலே மார்க்கெட்டே யூகிச்சு மக்களே அனலிஸ்ட் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அவங்க யூகிச்சு வந்து டெஃபினட்டா இந்த ஆறு மாதத்தை இதை வந்து அரசாங்கம் கட் பண்ணத்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்ச பிறகு போய் வாங்கினவங்களுக்கு பெரிய லாபம் இருக்காது, நார்மல் ரிட்டர்ன் தான் கிடைக்கும்.
ஓகே. இப்போ நமக்கு இந்த பாண்ட்ஸ்லயே டெட் பாண்ட்ஸ்லயே நிறைய டைப்ஸ் இருக்கு. ஸோ கில்ட் பாண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது மற்ற டைனமிக் பாண்ட்ஸோ இல்ல மற்ற பாண்ட்ஸோ கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன்ஸா இருக்குமா? யாரெல்லாம் கில்ட் பாண்ட்ஸை சூஸ் பண்ணலாம் சார்?
நல்ல மார்க்கெட் தெரிஞ்சவங்க, டெட் மார்க்கெட் பத்தி நாலேஜ் இருக்கவங்க தான் கில்ட் ஃபண்டை சூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து சில எந்த ரிஸ்க்கும் வேண்டாம், ஆனால் லாங் டேர்முக்கு நான் பணத்தை போட்டேன், எனக்கு அந்த நார்மலாக ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் கிடைக்கிறதே கிடைச்சா போதும் அப்படிங்கிறவங்க கில்ட் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். இது ரெண்டு கேட்டகரி தான் கில்ட் ஃபண்டை சூஸ் பண்ணணும். அதர் தன் that அப்பப்போ போட்டு எடுக்கிறவங்க சாதாரண மக்கள் எல்லாருமே வந்து they are better off with ultra short duration funds. Ultra short duration, liquid funds, overnight funds, low duration funds, இந்த நாலு கேட்டகரியை சூஸ் பண்ணி போட்டாங்கன்னாவே மக்கள் போதும். ரொம்ப ஷார்ட் டேர்முக்கு இருக்கிறத ஓவர் நைட், ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கிறத ultra short term, ultra short duration or ultra short term, whichever, ரெண்டு ஒன்று தான். ஒரு ஒரு வருஷம் எனக்கு இருக்குங்கிறத லோ டியூரேஷன் ஃபண்ட்ஸு, இது மாதிரி ஐட்டங்கள் அவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லை. எந்த டயத்துல வேணாலும் போட்டு எந்த டயத்துல வேணாலும் எடுத்துக்கலாம். பெரிய அளவு லாபமும் இருக்காது, பெரிய அளவு நஷ்டமும் இருக்காது. ஏன்னா கில்ட் ஃபண்டில் சில சமயங்கள் மக்களுக்கு நஷ்டம் கூட ஏற்பட வாய் வாய்ப்பு உண்டு. பட் இங்கே அல்ட்ரா ஷார்ட் டியூரேஷன் இன் ஜென்ரல் நஷ்டங்கள் வராது. ஒரு ஆவரேஜா ஒன் இயர் எப்படி என்ன ரேட்டு கிடைக்குதோ அந்த ரேட்டு கிடைச்சிடும்.
சார், நீங்க சொன்ன மாதிரி இப்போ பிக்சட் டெபாசிட்லயே ஆறரை பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. ஒரு சில என்பிஎஃப்சிஸ்ல வந்து ஏழு எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் கூட கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான கில்ட் பாண்ட்ஸோட பர்பஸ் என்ன சார்?
கில்ட் ஃபண்டு வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிக்விடிட்டின்னு சொல்லுவோம். லிக்விடிட்டி வந்து ரொம்ப அதிகம் கில்ட் செக்யூரிட்டிஸ்ல. ஸோ இந்த கில்ட் ஃபண்ட்ல முதலீடு செஞ்சவங்க கொரோனா மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரையில ஈஸியாக வித்துட்டு வெளியில வர முடியும் வேணும்னா. அப்பவும் எல்லாரும் வாங்கிறதுக்கு மக்கள் ரெடியா இருப்பாங்க. இப்போ வேற type of funds, corporate bond funds அல்லது இன்னும் அதர் டைனமிக் பாண்ட் ஃபண்ட்ஸ், அதுல எல்லாம் வந்து பிரைவேட் பாண்ட்ஸையும் நிறைய வச்சிருப்பாங்க. அதுல கொஞ்சம் லோ கிரேடும் வச்சிருப்பாங்க அதிக வருமானத்துக்காக. ஸோ அப்படிலாம் இருக்கையில அது மாதிரி சமயங்கள்ல வந்து அதை போய் அந்த பாண்டுகளை விற்கிறது சிரமம் ஏற்படலாம். ஸோ அந்த லிக்விடிட்டி ரிஸ்க் ஒன்று இருக்குது. ஏன்னா அது லிக்விடிட்டி வந்து advantage to gilt funds number one. Number two, there is no credit risk. Credit ரிஸ்கே கிடையாது. அதாவது கவர்மெண்ட் டிஃபால்ட் ஆகும் அப்படிங்கிற பிரச்சனையே இல்லை. ஸோ நீங்கள் எக்காலம் வச்சிருந்தாலும் உங்கள் அசல் வந்து சேஃப் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் லாங் டேர்ம்ல வச்சிருக்க முதலீட்டாளர்களுக்கு. ஸோ இது ரெண்டும் பெரிய அட்வான்டேஜ் மக்களுக்கு, நிம்மதியாக அவங்க தூங்கலாம். ஸோ அதான் அதுக்காக தான் கில்ட் ஃபண்ட்ஸை ஜெனரலாக சூஸ் பண்ணுவாங்க.
சார், ஓவராலா பார்க்கும்போது மார்க்கெட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ரொம்ப அன்சர்டைனா இருக்கிறத பாக்குறோம். இந்த மாதிரி டைம்ல ஒரு டெப்ட் ஃபண்ட்ஸ்ல நம்ம பணத்தை பார்க் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்குமா, இல்ல ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, நீங்க கேட்குற கேள்விக்கு நான் எக்ஸாக்டா ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா அன்சர்டைனா இருக்க பீரியட்ல தான் நம்ம ஈக்விட்டி ஃபண்டுகளை நோக்கி செல்ல வேண்டும்.
Okay.
கிராஜுவலா ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா அன்சர்டைனு அப்படின்னா மார்க்கெட் கொஞ்சம் லோயரா இருக்கும், மக்களுக்கு சந்தை எங்கே போக போகுதுன்னு தெரியாத பயம் இருக்கும். பயம் இருக்கையில முதலீடு செய்யலாம், கர்வம் இருக்கையில முதலீடு செய்யக்கூடாது. ஸோ பயம் இருக்கையில தாராளமா முதலீடு செஞ்சுக்கலாம். Having said that, debt funds வந்து they have a purpose. Always you should keep some money. Emergency fund, you know day to day living fund, short term requirement, அடுத்த ஒன் இயர் டூ இயர்ல தேவைப்படக்கூடிய ஃபண்டு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு டெட் ஃபண்ட்ஸ்ல இல்லை ultra short duration, low duration இது போன்ற ஃபண்டுகள்ல டெஃபினட்டா ஒரு அலோகேஷன் கொடுத்து வச்சுக்கத்தான் வேணும். அதுல டவுட்டே கிடையாது.
Thank you sir, thank you so much.
நன்றி நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.